வெள்ளிக்கிழமை ஆயிட்டாலே நம்மளுடைய திரைப்பட ரசிகர்கள், அது ஆறுலேருந்தே அறுபது வயசாக இருக்கட்டும், இல்லை மூணு வயசுலேயே இப்போ எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருச்சோம் டிவிலலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை என்பது திரைப்பட ரசிகர்களுக்கு ஒரு குதூகலமான ஒவ்வொரு வாரமும் ஒரு திருவிழா. ஆமாம், அன்றைக்கி தான் தமிழ் திரையுலகத்துடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய நாள் மட்டுமல்ல, லக்ஷ்மி சரஸ்வதி ஒரு நாளைக்கு வந்தால் கூட லக்ஷ்மி வந்து மீட்ரு உழுவுதான். அதுக்காக வேண்டியதான் திரை தமிழ் திரை உலகம் முழுமையும் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் இன்னொரு காரணம் சனி ஞாயிறு இருக்குது, திட்டமிடுவார்கள், அது எல்லாம் அதுக்காக உள்ள மேட்ரு. இன்றைக்கி இன்றைக்கி ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படங்கள் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகுது. இது தவிர இதர படங்களும் வருது. என்னென்ன முதல் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இல்லை குபேரா, நம்மளுடைய தனுஷ், நம்ம இந்தியாவின் புரூஸ்லி, தென்னிந்தியாவில் இந்தியாவின் புரூஸ்லின்னு ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர். அவருடைய படம் குபேரா. இது ஒரு பேன் இண்டியா படமாக வருது. இது என்னென்னா ஆக்ஷன், அதாவது த்ரில்லர் கம் பாலிடிக்ஸ், அரசியலை வச்சு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள், அரசியல் ஆர்வலர்களுக்கு இது ஒரு நல்ல எப்படி இன்டெலிஜென்ட்டாக எப்படி மூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பண்ணக்கூடிய படம் தான். இதில் வந்து யாராக நடிச்ச தனுஷ், நாகார்ஜுனா, பேன் இண்டியாங்கிறது தனுஷ், நாகார்ஜுனா, அப்புறம் ரஷ்மிகா மந்தனா, அது தவிர ஜிம் சாப்பு, ஹரிஷ் பேராடி, இவங்கெல்லாம் வந்து அரசியல் வந்து ஹரிஷ் பேராடியெல்லாம் வந்து ஒரு பண்ணக்கூடியவர். இது எல்லாம் இது வந்து குடும்பத்தோடு பார்க்கணுமா இல்லை அரசியல் ஆர்வலர்கள் பார்க்க வேண்டிய ஒரு இன்டெலிஜென்ஸான படம் பார்க்கலாம். படம் ரெண்டு என்னென்னா படைத்தலைவன். யாருன்னா நம்ம விஜயகாந்தோடைய விஜய அந்த விஜய சண்முக பாண்டியன் நடித்த ஒரு படம். இது ஒரு ஒரு ட்ரைபல் வில்லேஜில் ஒரு ட்ரைபல் வில்லன் ஒரு யானையை கடத்திக்கிட்டு போய் பண்ணும் பொழுது அது என்னென்ன மாதிரியான ஒரு உணர்வுகள், எண்ணங்கள் அப்படிங்கிறது தான் அதோடைய அந்த யானைன்னு ஒன்று வர்றப்போ பிள்ளைகள்லாம் பார்க்கக்கூடிய ஒரு த ஒரு ஆக்ஷனு, த்ரில்லரு, ஒரு சின்ன சின்ன பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு படம். இது வந்து அந்த கால வந்து எல்லாராலும் திரைப்படம் பிள்ளைகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இல்லது விஜயகாந்த் ரசிகர்கள் பிள்ளைகளுமே ஆனால் பார்க்கக்கூடிய ஒரு படம். இது ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். ரெண்டாச்சா என்னன்னா அதில் டி யாருன்னா நம்ம அதர்வா முரளி உள்ள நடிச்சது. இதில் என்னென்னா இருக்கிற நம்ம அதர்வா படம் படம் குத்து, ஒரு பஞ்சு, ஒரு ஒரு இதெல்லாம் கூடிய படம். ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு படம். இதை பார்க்க நீங்கள் உங்கள் பட்ஜெட் என்ன சார் நீங்கள் படத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க, பார்த்துங்க. அடுத்தாப்புல சென்னை சிட்டி யாருன்னா அந்த காலத்தில் தேவராஜ் மோகன், இப்போ ஜேடி ஜெரி, அப்போ கிருஷ்ணன் பஞ்சு, வாசி பாரதி வந்து ரெண்டு இயக்குனர் சேர்ந்து நீங்கள் நம்ம பேரலாக கொடுத்தாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து என்னாச்சுன்னா விக்ரம் ராஜேஸ்வரம் அருண் கேசவ் சேர்ந்து இந்த படத்தை பண்ணாங்க. இதில் யாருன்னா வந்து வைபவ், அதுல்யா ரவி, காமெடி. அதாவது மியூசிக்கு வந்து லாஜிக் இல்லாமல் பார்க்கணும். அது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி வேலை வெட்டி எல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு மகிழ்ச்சியாக போகணும், குடும்பத்தோடு போகணும், பிள்ளைகள் எல்லாம் மன மகிழ்ச்சியாக போய் பண்ணணும்னா பார்க்க வேண்டிய ஒரு படம். அடுத்தாப்புல I don't Tamil, அவன் ஹிந்தி தான் போகணுன்னா ஒன்று நம்ம அமீர்கான் நடித்த படம். அவர் என்ன பண்ணியிருக்கிறார், அமெரிக்காவும் ஜெனலியாவும் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சித்தரே ஜான்மி ஃபார் பண்ணியிருக்காங்க. இதில் மன வளர்ச்சி குன்றிய ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு இது ஒரு விளையாட்டு பயிற்சி, பந்து பயிற்சி கொடுத்தா எப்படி அப்படிங்கிறது ஒரு கற்பனை மட்டுமல்ல, ஒரு ரியாலிட்டியே எடுத்தாங்க. அதாவது என் கண்ணு தவிர மிச்சதெல்லாம் தோலெல்லாம் உச்சி எடுத்து அப்படின்னு அப்பாக்கள் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் பொறுமையாக கையாள வேண்டும். குறிப்பாக மன வளர்ச்சி குன்றிய எப்படி பண்ணணுங்கிறத ஒரு பண்ணியிருக்காங்க. இது ஒரு இந்தியா சில மொழிகள் செய்யப்பட்டு நீங்க பார்க்க பார்க்க இது இங்கே ஹாலிவுட் போகணும் அப்படின்னா எப்போதுமே அந்த அனிமேஷன் விஷயம் என்ன பண்ணா வால்ட் டிஸ்னி பண்ணாங்கன்னா இந்த படத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பொம்மை அதெல்லாம் பண்ணுறது நல்ல குழந்தைகள் பார்க்கக்கூடிய அளவுக்கு, குழந்தைகள் எப்போதுமே அந்த கார்ட்டூன் அந்த மாதிரி படங்கள்லாம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இதை வந்து வேற்றுக்கிரகத்தில் உள்ள வேற்றுக்கிரகவாசி ஒரு சின்ன பையன் போய் எப்படியெல்லாம் சாகசம் பண்ணுறாரு பண்ணுகிறான் அப்படிங்கிறாரு. ஒரு ஆர்வம் எந்த படம். இப்போதான் பிள்ளைங்க போய் பண்ணிட்டு கிடப்பீங்கல்ல, அப்படி பண்ணும் பொழுது அந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்க பார்க்க ஒரு படம்.
பார்த்துட்டோம். அடுத்து பரமசிவன் என்ன மேட்டர்னா, இந்த நிறைய நண்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த மதமாற்றம் மதமாற்றம் என்பது வந்து ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. அவன் ஏன் மதத்துக்கு மாறுறான், வேலை கிடைக்கிது, சில மரியாதை கிடைக்கிது. இதில் கிறிஸ்துவ, முஸ்லீம், இது புத்தர்களுக்கு போயிட்டு அவருக்கு ஒரு மரியாதை கிடைக்குது. ஏன் நம்ம அசிங்கப்படுத்துகிறோம், அவமானப்படுத்துகிறோங்கிறத நம்ம அழகாக விம நம்ம அப்புறம் எல்லாத்துல எப்படியெல்லாம் அது கேவலப்படுத்துவாங்க, கன்வர்ஷன் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேற கதை நினைச்சு உட்காந்துட்டு ஆள போகாதீங்க. தமிழ் குடி அதில் கூடியது தமிழுக்கு தேவை பார்த்து மெட்ராஸ் அந்த காலத்தில் ஜெய்சங்கர் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு படம் வரும். அப்போ டேம்ஸ் பாண்டி என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு வில்லனு நடிக்க என்ன, வீட்டில் மார்க்கெட் இருந்தால் பண்ண போகிறாங்க, இல்லை என்ன கூட போகிறாங்க, இல்லை வீட்டில் உட்காந்துருந்தா வீட்டில் பத்து பைசா மதிக்க மாட்டாங்க. இந்த இப்போ பேரப்புள்ளி தூக்கி ஷூ எடுத்து தொடச்சி போடு, இல்லை காய்கறி வாங்கிட்டு வா, இந்த இது பால் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லுவாங்க. அதை மாதிரி சத்யராஜ் சார் என்ன பண்ணிட்டாருன்னா, ஹீரோ நன்னாரு, வில்லனு உணர்ச்சதெல்லாம் பண்ணியாச்சு, இதுலேயும் என்ன பண்ணி வாங்கினேன் கொஞ்சம் காமிச்சிருப்பான். அப்பா வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஒருத்த முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக வரலாமே நினைப்பு அந்த படத்தில் பண்ணுறாரு. அதில் வந்து ஒரு மிடில் கிளாஸ் மேன், நிறைய அவருடைய நக்கல் நக்கி அது அப்போ பண்ணுறாரு. ஒரு மிடில் கிளாஸ் மேன் பிள்ளைகள் கற்பனைகள் எப்படியெல்லாம் ஒரு மனிதனை ஃபார்வர்டு முடியாமல் பேக்வேர்டும் போக முடியாமல் அவர் கொண்டு போய் அவரோட ஸ்டைல் அவரோட ஸ்டைல் வேண்டிய அடுத்த உள்ளது பார்க்க மொத்த பட்ஜெட் ஏழு டைண்டபிள் போட்டு பண்ண முடியுமா? பண்ண வசதி பணம் இருக்கிறது. அது மாதிரி have their own என்பது வேலை இன்னொரு வழி, எந்த வேலை வாட்டர் இருந்து எல்லாமே இருக்கு. அதனால பிள்ளையோட பார்க்கணும் நீங்க you please. வாழ்த்துக்கள்.